ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது பக்தி மகத்துவம் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷ் ஐயர். ஒவ்வொரு நாளும் பக்தி மகத்துவ நிகழ்ச்சியில் பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். பக்திங்கிறது வெறும் நம்ம சுவாமியை கும்பிடக்கூடிய விஷயம் மட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையுடைய சிஸ்டம் தான் பக்தின்னு சொல்கிறது. அதில் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அதை பற்றி தான் நம்மளுடைய நிகழ்ச்சியை நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். சரி, இன்னைக்கு நம்ம எதை பார்க்க போகிறோம்? பொதுவாகவே பஞ்சபூதங்களுக்கு அதீத சக்தி உண்டு. இந்த பஞ்சபூதங்கள் பார்த்துட்டேன்னா நல்ல விஷயத்துக்கும் பயன்படுறது, எதிர்மறையான விஷயத்துக்கும் பயன்படுறது. உதாரணமாக பார்த்துட்டேன்னா அக்னி, அடுத்தது நீர், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அக்னி அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இறைவன் எந்தெந்த ரூபங்களில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அக்னி ரூபேனக, இறைவன் அக்னி ரூபமாக இருக்கிறான். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிராமண ரூபேனக, ஜல ரூபேனக, கும்ப ரூபேனக, தெய்வ ரூபேனக, அது மாதிரி நிறைய விஷயங்களில் இறைவன் வந்து காட்சியளிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது இல்லையா? அவங்களெல்லாம் நம்ம சுவாமின்னு சொல்லுவோம். ஆக இந்த அக்னிக்கு ரொம்ப முக்கியத்துவம் பார்த்துட்டோம்னா பெண்கள் டெய்லி வீட்டில் ஏற்றக்கூடிய விளக்கு. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றுவோம். இந்த வீட்டில் விளக்கு ஏற்றுறது சுவாமி படம் நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கும். அது ஒரு சின்ன ஒரு சமையல் கட்டிலையாவது சின்ன இடத்துலையாவது நம்ம வச்சுருப்போம். அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா விளக்குக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா? இறைவனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுறதுல அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. இந்த தீபம் பார்த்துட்டேன்னா பொதுவாக எப்படி தீபம் ஏற்றுறது வழக்கம், அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன தீபம் ஏற்றுறதா, நெய் தீபம் ஏற்றுறதா, அஞ்சு முகம் ஏற்றுறதா, ஒரு தீபம் ஏற்றுறதா, காமாட்சி தீபம் ஏற்றுறதா, இல்லை எங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுற வழக்கம் சரியா? இதைத்தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக விசேஷ காலங்கள்லையும் வெள்ளிக்கிழமையிலையும் குத்து விளக்கு ஏற்றுறது தான் மகத்துவம் ஜாஸ்தி. குத்து விளக்கு அஞ்சு தீபத்தை போட்டு ஏற்றுவான். இந்த அஞ்சு தீபம்ங்கிறது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடியது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு விதவிதமாக மாறும். இப்போ கேரள மாநிலத்தை எடுத்துட்டோம்னா மூன்று விதமான தீபம். நீங்கள் ஐயப்பன் கோயிலில் பார்த்தோம்னா தெரியும், அதில் முன்னையும் பின்னையும் முன்னையும் பின்னையும் எரியக்கூடிய வழக்கங்கள் இருக்கும். ஆனால் நமக்கு குத்து விளக்குங்கிறது பிரதானம். ஒரு விசேஷ காலங்களில் குத்து விளக்கு ஏற்றுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த குத்து விளக்குங்கிறது ஐஸ்வர்யத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாள். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு மற்றும் ஈஸ்வர சுரூபமாக இருக்கக்கூடிய அக்னிக்கு ஒன்று ஏற்றுறங்காட்டி தான் இதுக்கு பஞ்ச தீபம்னு பேர். இந்த பஞ்ச தீபங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு தீபம் ஏற்றுறது வழக்கம். இது விசேஷ காலங்களில். இதுக்கு பேர் ஐஸ்வர்ய தீபம்னு சொல்லுவாள். சாதாரண நாட்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த குத்து விளக்குலேயே கிழக்க பார்த்து ரெண்டு குத்து விளக்கை ஏற்றணும். அந்த ரெண்டு குத்து விளக்கை கிழக்க பார்த்து தீபம் ஏற்றுறது.
கிழக்க பார்த்து தீபம் ஏற்றுறது இது காலை வேளைகளில். சந்தி வேளைகளில் பார்த்துட்டேன்னா அதே குத்து விளக்கில் கிழக்கு ஒன்று வடக்கு ஒன்று ஏற்றணும், அல்லது கிழக்கு ஒன்று மேற்கு ஒன்று ஏற்றணும். கார்த்தால ரெண்டு குத்து விளக்கில் ரெண்டு தீபம், விசேஷ காலங்களில் அஞ்சு அஞ்சு திரியை போட்டு ஏற்றணும். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் கார்த்தால ஒரு தீபம், இதில் ஒரு தீபம் அதில் ஒரு தீபம், சாயந்தர வேலைகளில் ரெண்டு தீபம். அதாவது கிழக்கு வடக்கு அல்லது கிழக்கு மேற்கு. சுவாமி எந்த இடத்துல வைக்கிறது நல்லது? கன்னி மூலையில், ஈசான்ய மூலையில். எந்த திசையை பார்த்து? கிழக்க பார்த்து அல்லது வடக்க பார்த்து. இதுதான் அந்த தீபத்துக்கு உண்டான ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. எங்கள் ஆற்றுல காமாட்சி தீபம் தான் நான் வச்சுருக்கேன், ரொம்ப விசேஷம். காமாட்சி தீபம் ஒரு ஒரு வழக்கு வச்சுருக்கேனே சார், ரெண்டு தீபமாக வச்சுக்கிட்டா ரெண்டு தீபமாக தான் வச்சுக்கணும், மொத்த தீபமாக வைக்க வேண்டாம். ரெண்டு தீபமாக வைக்கிறது ரொம்ப விசேஷம். வீட்டில் ரெண்டு தீபங்கள் எரியுது மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த காலங்களில் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தலாம் சமையல் கட்டிலேயே ஒரு தீபத்தை அழுத்துவா. சமையல் கட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றின்னு தான் அந்த தீபத்துலேருந்து தான் சமையலே பண்ணுற வழக்கங்கள் இருக்கும். அதை வச்சு தான் நைவேத்தியம் பண்ணுவா. அதுக்கப்புறம் தான் இந்த சமையலை பூர்த்தி பண்ணுற வழக்கங்களும் இருக்கும். அந்த மாதிரி தீபத்துக்கு அவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது. இப்போ வந்து நம்ம தீபத்தில் என்ன தீபம் ஏற்றுறதா நெய் தீபம் ஏற்றுறது. என்றைக்குமே பசுவிலேருந்து வரக்கூடிய எல்லாத்துக்கும் சிறப்பு அதிகம். இந்த பசுவிலேருந்து வரக்கூடிய விஷயங்களில் நெய் மகத்துவம் வாய்ந்தது. நெய்யில் ஏற்றுறது ரொம்ப சாந்தத்தை கொடுக்கும், வீட்டில் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நல்லெண்ணெயை ஏற்றுறது நல்லதா, அதுவும் ரொம்ப நல்லது. சில பேர் பஞ்ச தீபம் ஏற்றுவா. இந்த பஞ்ச தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிற விஷயங்கள் ஏற்றப்படாதுன்னு தான் சொல்லுவேன். பஞ்ச தீபத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. நல்லெண்ணெயில் ஏற்றுறது ரொம்ப விசேஷம், நெய்யில் ஏற்றுறது ரொம்ப மகத்துவத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லும்போது எண்ணெயை வந்து கலப்படம் பண்ணப்படாது, இதையும் அதையும் சேர்ந்து கலக்கப்படாதுன்னு இருக்குது. சில சித்தர் ரகசியங்களில் அந்த பஞ்சதீபத்தை பற்றி சொல்லியிருக்கலாம், அது மருத்துவ குணங்களை கருதி சொல்லியிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அது சரியான அளவுகோலில் தான் சரியானது மாதிரி தீபம் ஏற்றணும். சரியான அளவு தெரியலனாலும் அது தப்பு, அது மருத்துவ தீபம்னு பேர். ஆக முறைப்படி பார்த்தா நெய் தீபத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு, நல்லெண்ணெய் தீபத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. இதை தவிர நம்ம என்ன பண்ணோம், ஏக தீபம்னு சொல்லுவாள். தீபாராதனை எப்போ வச்சுருக்கிறது காயத்ரி தீபம்னு பேர். இந்த சுவாமிக்கு காமிக்கக்கூடிய தீபாராதனை. அதுக்கும் அடுத்த நிலை பார்த்துட்டோம்னா கற்பூர தீபாராதனைன்னு பேர். இந்த மாதிரி இறைவனை அக்னி ரூபமாக வணங்கக்கூடிய அற்புதமான செய்திகள். நம்ம இந்த தீபாராதனையை ஒத்தி கொள்ளும் போது நம்ம கையில் மோதிரம் போட்டிருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மோதிரத்தில் சுவாமி படமோ அல்லது ரத்ன மோதமோ அந்த திருப்பி ஒத்தி கண்ணில் ஒத்திக்கிறது ரொம்ப விசேஷம். தீபத்தின் மூலமாக சுவாமியை வணங்குறது தினம் தினம் யாகங்கள் பண்ணுறதுக்கு சமானம்னு சொல்லி தீபத்தை நோக்கி எல்லா தெய்வங்களையும் ஆவாகனம் பண்ணலாம். த தீபமங்கள ஜோதி நமோ நமக. அருட்பெரும் வள்ளலார் சொல்லும்போது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிற அப்பேற்பட்ட விசேஷம் வாய்ந்தது தீபம்னு சொல்லி இன்றைய பக்தி மகத்துவம் நிகழ்ச்சியில் தீபத்தை பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் பக்தி மகத்துவ நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்னா மகேஷ் ஐயர். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நன்றி.